ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சூப்பரான ஆஃபரோட தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்மளோட சேனலில் நம்ம பவுடர் சில்க்குன்ற ஒரு சாரீ போயிருக்கோம். அதுக்கு சூப்பரான ரெஸ்பான்ஸ் இருந்தது. நம்ம அதில் ரீஸ்டாக்கிங்லாம் பண்ணோம். ஸோ அதில் இருக்க ஸ்டாக்கில் வந்து இப்போ நம்ம வந்து பார்த்தா ஆடி ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சாரீ எடுத்திங்கன்னா 499 மட்டும்தான். இதுக்கு முன்னாடி இருந்த ப்ரைஸ்ல இருந்து ரிடியூஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு சாரீ எடுத்திங்கன்னா 499 மட்டும்தான். கலெக்ஷன்ஸை வீடியோவில் வந்து நாங்கள் காமிக்கிறோம். ஸோ எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான ஒரு ஆடி ஆஃபர் ப்ரைஸு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, எல்லோ கலரில் டார்க் எல்லோவில் ரெட் கலர் அண்ட் வந்துட்டு ஆஷ் கலர் காம்பினேஷனில் இருக்குது. ஒரு நல்ல சூப்பரான சாரீ, உங்களுக்கு வெயிட்லெஸ் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ. ரெண்டு சாரீ வித் ப்ளவுஸோடு இருக்குது. ஸோ ரெண்டு சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 மட்டும்தான். ஸோ இதுக்கான ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த சாரீக்கான ப்ளவுஸ். ஒரு மாதிரி ஆஷ் கலரில் ஒயிட் கலர் ஃப்ளவர் போட்ட டிசைனில் இருக்கும். ஸோ குட்டி குட்டியாக ஒயிட் கலர் ஃப்ளவர் போட்டது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீ 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டார்க் நேவி ப்ளூவில் ash colour combination leaf design போட்டது. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து ஓப்பன் வீடியோலாம் போட்டிருக்கோம். ஸோ ஒரு நல்ல ஒரு சூப்பரான காம்பினேஷன், லைட் வெயிட்டான சாரீ. ஸோ டெய்லி யூஸ்க்கு கட்டிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் ப்ளூ கலரில் நேவி ப்ளூவில் ஒயிட் கலர் குட்டி குட்டி ஃப்ளவர் போட்டிருப்பாங்க. இதுதான் இந்த சாரீக்கான ப்ளவுஸ் பேட்டர்ன். இது ஜஸ்ட் ரெண்டு சாரீ 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லீஃப் க்ரீனில் சாண்டல் வித் எல்லோ கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு அமேசிங்கான கலர் காம்பினேஷன், நல்ல டிசைனுமே கூட, ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸும் கூட. ஸோ டெய்லி யூஸ் பண்ணுறவங்களாம் இது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் க்ரீனில் லீஃப் க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் ஃப்ளவர் பேட்டர்ன் போட்ட மாதிரி ப்ளவுஸ் பிட் வந்துடும். ஸோ ப்ளவுஸோட ஜஸ்ட் 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ரெண்டு சாரீ 499 ஷிப்பிங். டார்க் பிங்க் கலரில் white with sandal colour dark பிங்க்ல green with sandal colour combination flower pattern போட்டிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிங்க் கலரில் ஒயிட் கலர் ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டிருக்கோம். Powder silk saree. Next one பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன். டார்க் க்ரீனில் லீஃப் பேட்டர்ன். ஆல்ரெடி இதில் வந்து நம்ம வந்து ப்ளூ கலர் பார்த்துருப்போம். இதே பேட்டர்னில் ப்ளூ அண்ட் ஆஷ் பார்த்துருப்போம். இது க்ரீன் அண்ட் ஆஷ் சேம் ஒரே மாடல் தான். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ளவர் பேட்டர்ன் டார்க் க்ரீனில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் போட்ட மாதிரி இருக்கும். ஒயிட் ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பர்பிள். பர்பிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ மல்டி கலரில் இருக்கும். பிங்க்கு, அண்ட் எல்லோ ரோஸ் ஃப்ளவர் போட்டு லீஃப் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகான saree. இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் பர்பிளில் ஒயிட் கலரில் வந்து குட்டி குட்டி பூ போட்ட மாதிரி ப்ளவுஸ் தான் வந்திருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து சேம் saree என்ன பேட்டர்னில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சின்ன சின்ன ஃப்ளவர் பேட்டர்ன் வந்து ஒயிட்டில் கொடுத்துருப்பாங்க. சில இதில் வந்து அந்த ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரியான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டார்க் பர்பிளில் உங்களுக்கு ஒயிட் கலர் குட்டி குட்டி பர்பிள் ஃப்ளவர் போட்ட மாதிரி ப்ளவுஸ் பீட் வந்திருக்கும். ஸோ ஜஸ்ட் ரெண்டு saree 499 plus shipping மட்டும்தான். ஸோ எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க், டார்க் பிங்க்கில் வந்து ஒரு செக்குடு போட்ட மாதிரி இருக்கும் சாரியோட பேட்டர்ன். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு saree 499 plus shipping. So இதில் சேம் saree தான் செலக்ட் பண்ணணுமா, ஒரே மாடலில் தான் ரெண்டு saree select பண்ணணுமா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எந்த ரெண்டு saree வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க்கில் லைட் ஆஷ் கலரில் வந்திருக்கும். ஸோ ரோஜா பூ பேட்டர்ன் போட்டிருக்கோம், கொடி மாதிரி போட்டிருக்கோம் டிசைன். ஸோ இதுதான் வந்து இந்த சாரீக்கான பார்டர் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதோட சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் மாடலில் தான் இருக்கும். டார்க் பிங்க்கில் ஒயிட் கலர் குட்டி குட்டி ஃப்ளவர் போட்ட மாதிரி இருக்கும். ஸோ ஜஸ்ட் ரெண்டு saree 499 மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இப்போ பிங்க் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி க்ரீனில் வந்துட்டு ரோஸ் பேட்டர்ன் போட்டது ரொம்ப அமேசிங்கான saree. So இங்கே காமிச்ச எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா எந்த ரெண்டு saree எடுத்துக்கிட்டாலும் 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் இருக்கவங்களுக்கு ஆல்ரெடி நாங்கள் வந்து ஆஃபரில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இதோட ரெண்டு saree 499 சொல்லிட்டு இதோட இமேஜுமே குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு ஆஃபர் முடியறதுக்குள்ளே ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.